அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு வந்து நம்ம மாடி தோட்டத்தில் இருக்கக்கூடிய காய்கறிகளை கொஞ்சம் பறிச்சுக்க போகிறோம். அப்படி இன்னைக்கு நம்ம வந்து பறிக்கிறது முதல்ல வந்து முள்ளங்கியை பறிச்சுக்கலாங்க. முள்ளங்கி நீர் சத்து மிகுந்ததுங்க. இப்போ உடல் இளைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் முள்ளங்கியை நல்லா பயன்படுத்திக்கலாங்க. பலவித சத்துக்கள் உள்ளதுங்க. அந்த முள்ளங்கி கீரையுமே கண்ணுக்கு பொரியல் பண்ணி ப சாப்பிட்டோன்னா கண்ணுக்கெல்லாம் ரொம்ப நல்லதுங்க. அதனால் இன்றைக்கி முள்ளங்கி பறிக்க போகிறோம். இப்போ மழை பெஞ்சனால தொட்டிங்கெல்லாம் கிடுகிடு கிடுன்னு புல்லெல்லாம் நிறைய முளைக்க ஆரம்பிச்சிட்டுங்க. அதை நம்ம பராமரிச்சுட்டே இருந்தால் தாங்க. அதனால் நான் இப்போ முள்ளங்கி பறித்து உங்களுக்கு காட்டுறேங்க. பாதி உடஞ்சி தாங்க வந்திருக்கு, அடியில் ஆழமாக இருக்குது. இப்போ நிறைய முள்ளங்கி இருக்கிறனால நான் வந்து மொத்தமாக உங்களுக்கு பறிச்சுட்டு மொத்தமாக கூட உங்களுக்கு காட்டுறேங்க. இப்போ நிறைய போயிருக்குங்க. மண்ணுக்கு அடியில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய முள்ளங்கி வச்சுருக்குங்க. ஒன்று ஒன்றையாக நம்ம பறிக்க வேண்டியது தாங்க. இதெல்லாம் பறிச்சுட்டு மொத்தமாக எவ்வளோ முள்ளங்கி இருக்குது அப்படின்றத உங்களுக்கு நான் காட்டுறேங்க. முள்ளங்கி நிறைய இருக்குங்க. ஆனால் எல்லாமே அடி வரைக்கும் போயிருக்குங்க. ரொம்ப பெருசு பெருசாக இருக்குது. இப்போது சமையலுக்கு இது போதுங்க. இதை பாருங்கள், ஒரு முள்ளங்கியோடைய அளவை நான் காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், தோ தோண்டி எடுக்கும்போது இவ்வளோ பெருசாக அடியில் வரைக்கும் கிழங்கு போயிருக்குங்க. பாருங்கள், ஒரு முள்ளங்கியோடைய அளவு எவ்வளோ பெருசு இருக்குன்னு நீங்களே பாருங்கள். இருக்குங்க, ஒரு ஒன்றரை அடிக்கு மேலே இது வந்து நீளம் போயிருக்குங்க. இப்போ நாங்கள் முள்ளங்கி எடுத்திருக்கேங்க. இன்றைக்கி போதுங்க இது சமையலுக்கு. அனைவருக்கும் மிக்க நன்றி.